கையில் இருந்த கடைசி சொத்தையும் கடனால் இழந்துவிட்ட மீள முடியாத கடனிலிருந்து மீளவும், பணத்தை தன்பால் ஈர்க்கவும், நல்ல வேலை கிடைக்கவும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வாழவும், தெரிந்தோ தெரியாமலோ வீட்டில் நடக்கும் அனைத்து தடைகளும் அகல சக்தி வாய்ந்த இந்த மூன்று வரி மந்திரத்தை மூன்று நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தாலே போதுங்க, எல்லா கஷ்டங்களும் உங்களை விட்டு அகலும். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இதை நீங்கள் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு வாங்க. நீங்கள் எந்த கடன் பிரச்சனையில் இருந்தாலும் அந்த கடனை அடைக்க அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்குங்க. கூடிய வரவில் நிம்மதியாக வாழலாம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.